அளவுக்கு நான் கோழையும் கிடையாது. ஆனா இதுக்கெல்லாம் நிச்சயம் ஒரு நாள் பதில் சொல்லணும். நான் சொல்றேனோ இல்லையோ அந்த கடவுளுக்கு பதில் சொல்லணும். நிச்சயமா ஒரு நாள் என் பிள்ளைங்கள் வளர்ந்து வருவாங்க, அவங்களுக்கு பதில் சொல்லணும். அந்த நிமிஷத்துல வந்து நான் காத்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. தயவு செஞ்சு மீடியால வந்து எந்த அளவுக்கு ஸ்ப்ரெட் பண்ணாதீங்க அப்படின்ற மாதிரி தான். பொறுமையா இருங்க, நடக்கிறது எல்லாமே பார்ப்போம் அப்படின்ட்டு. ஆனா இதை வந்து ஒரு பொண்ணு சொல்றதுக்கு வந்து எவ்வளவு கனமா இருக்கும் தெரியுமா? ஏன் அப்படின்னா அந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் உங்களோட மனநிலை என்னவா இருக்கும் சரிங்களா? இவங்க தான் அவங்கள வந்து பேரா கூட்டிட்டு போகும்போது நம்மளுக்கே ஒரு மாதிரி இருந்துச்சு. ஆனா அவங்க ரெண்டு பேர் ரியல் லைஃப்ல என்ன நடந்துச்சு, ஆர்த்தி பக்கம் தான் தப்பா ரவி பக்கம் தான் தப்பான்றது நம்மளுக்கு தெரியாது சரிங்களா? ஏன் அப்படின்னா ஒரு பக்கம் அந்த பக்கம் ஒன்றும் தப்பா தெரியும். இவங்களுக்கு இவர் எதிர்பார்த்த காதல் வந்து ஆர்த்திட்ட கிடைக்காம இருந்திருக்கலாம். ஏன்னா எல்லா இன்டர்வியூலையுமே ஆர்த்தியை நான் லவ் பண்றேன் நான் லவ் பண்றேன்னு தான் ஒவ்வொரு இதுலையுமே சொல்லியிருப்பாரு. ஆனா எந்த இடத்துலையும் ஆர்த்தி வந்து நான் அவரை லவ் பண்ணேன், என்னோட காதல் வந்து அதிகமானதுன்னு காமிச்சிக்க மாட்டாங்க. ஒரு கணவன் மனைவி இடையில வந்து ஒருத்தவங்க மட்டும் காதலை கொடுத்தா பத்தாதுங்க, ரெண்டு பேருமே காதலை கொடுக்கணும். அங்கே இந்த விஷயத்த வந்து நிறைய பேர் இப்ப தவறுறாங்க. அதை வந்து இடைப்பட்ட யாராவது ஒரு சாதகமா பயன்படுத்திக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இவங்க வந்து எதிர்பார்த்த காதல் வந்து இந்த இடத்துல கிடைக்கல அப்படின்னும் போது யாரோ ஒருத்தவங்க ஈஹின்னு பல்ல காமிச்சு அன்பா பேசணும்னு, அப்ப இதுதான் உண்மையான காதல், நம்மளை இவங்க தான் ரொம்ப லவ் பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து இந்த காலகட்டத்துல இவங்களுக்கு மட்டும் இல்ல எல்லாருக்குமே இந்த ஒரு விஷயம் நடக்குது. ஸோ முடிஞ்ச வரைக்கும் கணவன் மனைவிகள் வந்து உண்மையாவே ரெண்டு பேருமே விட்டு கொடுத்து அன்பா இருங்க. இப்போ இதெல்லாம் சொல்றியே நான் அதெல்லாம் பண்ணனா அப்படின்னு கேட்டா நம்மளே அதை பண்ண மாட்டோம். உண்மை அதுதாங்க. ஏன் அப்படின்னா ஈகோ நம்மளுக்கு இடையில வந்து கணவன் மனைவி அப்படின்ட்டாவே ஈகோ நிறைய இருக்கு. ஆனா ஈகோ இல்லாம இருப்போம். அவர் நம்ம மேல அன்பா இருக்கட்டும், நம்ம எதுக்கு அன்பா இருக்கணும் அப்படின்னு அவங்க என்ன நினைப்பாங்க, இவ தானே என் வீட்டுல தானே இருக்கா, இவன் நம்ம அன்பா இருக்க மாட்டாளா அப்படின்னு. ஸோ கணவன் மனைவி இடையில ஈகோ இருக்க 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 இருக்காது யாராவது இடையில வந்து இப்போ வந்து அந்த இதை வந்து பிரிச்சுட்டு அவங்க ஒண்ணுல நுழைஞ்சு போயிடுவாங்க சரிங்களா? முடிஞ்ச வரைக்கும் எல்லாரும் கணவன் மனைவி ஒற்றுமையா இருங்க, அதுதான் நல்லது. கண்டதெல்லாம் இடையில அப்பதான் நுழையாம இருக்கும் சரிங்களா? ஏன் அப்படின்னா நம்ம பிள்ளைங்க தான் நாளைக்கு தெருவில் இருப்பாங்க சரிங்களா? கண்டிப்பா நீங்களே பாத்தீங்க அப்படின்னா இப்போ வந்து இது ரொம்ப ட்ரெண்டான ஒரு விஷயமா இருந்துச்சு அதிக அளவுல. இப்போ இவங்களால தான் டிவோர்ஸ் ஆச்சு, இவங்களால தான் காரணம் அப்படின்னு இப்போ வந்து ட்ரோல் சும்மா இருந்த ரவி வந்து இப்போ ட்ரோலுக்கு அதிகமாக ஆளாயிட்டாரு. இப்போ ஆர்த்தி மேலதான் தப்பு இல்லப்பா, உன் மேலதான் தப்பு, ஓ இதுக்காக தான் நீ இப்போ வந்து கழட்டி விட்டு பிள்ளைங்களை பொண்டாட்டி நடுத்தருவில் விட்டுட்டு இப்போ வந்து இருக்கியா அப்படின்னு எல்லாருமே பேசுற அளவுக்கு தன்னோட தரத்தை வந்து ரவி வந்து தாழ்த்திக்கிட்ட மாதிரி தான் இருக்கு. இப்போ அவங்க பர்சனலாகவே வச்சிருந்தாலும் மீடியாவில் வந்து இப்போ கொண்டு வராமல் இருந்திருக்கலாம். இருந்தா கூட அந்த ஒப்பீனியன் வந்து நம்மளுக்குள்ள மாறாமல் இருந்திருக்கும். இப்போ கூட்டிட்டு வந்து ஒன்னா இருந்து இப்போ என்ன ஒப்பீனியன் மாறிடுச்சு, அப்போ இவர் தான்ப்பா தப்பு, ஓ இந்த பொண்ணு கூட போறதுக்காக தான் இவங்களை வந்து கழட்டி விட்டாங்க அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு இல்லையா? உண்மையாவே சேடா இருக்கு. இதை வந்து பேசுறது த்ரிஷா, ஜெயம் ரவி, ஆர்த்தி இவங்க மூணு பேருக்கு நடுவுலையுமே ஒரு பிரச்சனை வந்து போயிட்டே இருக்கு. இப்போ வந்து டிவோர்ஸ் கேட்டு ஜெயம் ரவி வந்து கோர்ட்ல அப்பீல் பண்ணியிருக்காங்க. ஆனால் இன்னமும் அந்த டிவோர்ஸ் கேஸ் வந்து பெண்டிங்ல தான் இருக்கு. ஏன் அப்படின்னா ஆர்த்தி வந்து டிவோர்ஸ்க்கு மறுக்கிறாங்க. ஏன்னா தன்னோட குழந்தைங்களுக்கு வந்து அப்பா வேணும், எனக்கு கணவன் இல்லாட்டியும் குழந்தைங்களுக்கு அப்பா வேணும், நான் அப்படி ஈஸியாக கொடுத்துட முடியாது, ஏன்னா அவரோட ஒரு 5 மினிட்ஸ் பேச விட்டீங்க அப்படின்னா என்னோட ப்ராப்ளம் எல்லாமே சால்வ் ஆயிரும் அப்படின்ட்டு நம்ம ஆர்த்தி வந்து சொல்லியிருப்பாங்க. அதுக்கு வந்து ஜெயம் ரவி நான் பேச சம்மதமே தெரிவிக்க மாட்டேன் அப்படின்ட்டு எவ்வளவோ கோர்ட் மூலமாகவும் ட்ரை பண்ணாங்க, எதுவுமே நடக்கல. ஏன் அப்படின்னா ஜெயம் ரவி வந்து டிவோர்ஸ் கொடுக்கறதுல வந்து ரொம்ப வந்து உறுதியா இருக்காரு. ஆனா ஆர்த்திக்கு வந்து விருப்பமே கிடையாது. என்னோட காதல் உண்மை, என்னோட 18 வருட காதல் உண்மை, கல்யாணம் வந்து உண்மை, என் பசங்களுக்கு அப்பா வேணும், ஒரு பையனுக்கு 14 வயசு, இன்னொரு பையனுக்கு 10 வயசு ஆகுது, இன்னைக்கு நீங்க என்ன வேணா பண்ணிட்டு போகலாம், என்னை வந்து ஒரு கொடுமைக்காரியாகவும் நான் வந்து பணத்துக்காக பணத்துமுறையில் ஆடுறதாகவும் நீங்க என்ன வேணா சொல்லலாம், ஆனா அதை அவரை வந்து நாங்க ஒரு 5 நிமிஷம் பேசினதுக்கு அப்புறம் அதெல்லாம் அவர் சொல்லுவார் அப்படின்னா கேட்டா கண்டிப்பா கிடையாது. ஏன் அப்படின்னா ரெண்டு பேர் நடுவில் இருக்கிறது மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் மட்டுமே தவிர நீங்க நினைக்கிற அளவுக்கு பெருசா எதுவுமே இல்லை. அப்போ வந்து நம்ம எல்லாருமே என்ன சொல்லியிருந்தாங்க, சோஷியல் மீடியால வந்து ஆர்த்தியோட கேரக்டர் வந்து லஸ்ட் பண்ணி பேசியிருந்தாங்க. ஆனா உண்மையாவே அது உண்மையாவே வருத்தமான ஒரு விஷயம் தான். ஏன் அப்படின்னா ஒரு கணவன் மனைவி பிரச்சனை அப்படின்னா யாரையாவது ஒரு ஆள் வந்து மட்டம் தட்டி தான் அந்த மாதிரி தான் பண்றாங்க எல்லாருமே. ஆனா நிஜமா என்ன நடக்குது அப்படின்றது நம்மளுக்கு தான், அவங்களுக்கு தான் தெரியும், சரிங்களா? ஆனா அதெல்லாம் இப்ப தகர்த்தெறிகிற மாதிரி ஆர்த்தி வந்து பர்ஃபெக்ட் தான், ஜெயம் ரவி தான் எல்லாமே தப்பு பண்றாரு. இப்ப ரெண்டு பேருக்கு நடுவுல அந்த பொண்ணு தான் வந்து எங்க வாழ்க்கையை வந்து மூணாவதா ஒருத்தி வந்து கெடுத்துட்டா அந்த கெனிஷா அப்படின்ட்டு. ஏன் அப்படின்னா அவங்கள வந்து ட்ரோல் பண்ணாதீங்க, அவங்க வந்து ரொம்ப குட்டு, அவங்க ரெண்டு பேரும் எங்க ரெண்டு பேருக்கு நடுவுல ஒரு ஃப்ரெண்ட்ஷிப் அப்படின்னு தான் ஜெயம் ரவி சொல்லியிருப்பாரு. அதெல்லாம் முற்றுப்புள்ளி வைக்கிற மாதிரி தான் இந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுக்கு ஆர்த்தி என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, நீங்க என்ன வேணா பேசுங்க, எனக்கு கவலையே இல்லை, சோசியல் மீடியால தயவு செய்து எதையும் வந்து வதந்திகளை பரப்பாதீங்க. எனக்கு வந்து புருஷன் அப்படின்றத விட, ஹஸ்பண்ட்ன்றதை விட, கணவன் அப்படின்றத ஒரு விஷயத்தை விட அவர் வந்து என் பிள்ளைங்களுக்கு அப்பா, நான் வந்து ஒரு அம்மாவா அந்த இடத்துல நான் தெளிவா இருக்கேன். ஆனா அப்பாவா வந்து அவர் அந்த இடத்துல தோத்துட்டாரு. என் பிள்ளைங்க ஃபியூச்சர்ல அப்பா இல்லாம என்ன நிலைமையில இருக்குங்க, தன்னோட அப்பாவா வந்து அவரோட பொறுப்பை வந்து இழந்துட்டாரு அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனா உண்மையாவே அதுதான். ஏன் அப்படின்னா ரெண்டு பசங்க நம்ம அப்பா, ஏன்னா ஓரளவுக்கு மெச்சூர்டான பசங்க, 14 வயசு 10 வயசு அப்படின்றது ஒரு மெச்சூர்டான ஒரு வயசு. இந்த வயசுல குழந்தைகளுக்கு அப்பா அப்படிங்கிறது ரொம்ப இம்பார்ட்டன்ட். எந்த வயசானாலும் குழந்தைகளுக்கு அப்பாங்கிறது ஒரு இம்பார்ட்டன்டான விஷயம். அவங்க என்ன ஆர்த்தி சொல்லியிருக்காங்க அப்படின்னா, நான் வந்து அவர் தவறிட்டாரு, அதே இதை நானும் பண்ணிட்டேன் அப்படின்னா என் குழந்தைங்க வந்து அனாதை ஆயிடுவாங்க. இன்னைக்கு என் குழந்தைங்க கண்ணீர் விடுறாங்க, எனக்கு அப்பா இல்லாம என்னோட குழந்தைங்க கண்ணீர் விடுறாங்க. ஆனா ஒரு எங்களோட கால் அட்டன் பண்றது கிடையாது, மெசேஜ்க்கு ரீப்ளை கிடையாது, சட்டப்பூர்வமா போனாலும் எங்கிட்ட பேச அனுமதிக்கிறது கிடையாது, எதுவுமே பண்ணாம இன்னைக்கு வந்து நான் நிர்கதியா நிக்கிறேன், நான் கண்ணீரோட நிக்கிறேன், என் நெஞ்சு வந்து ஆதங்கத்துல துடிக்குது, நான் என்னோட வழி வந்து எனக்கு மட்டும்தான் தெரியும், அதுக்காக நான் அழுக மாட்டேன்.